டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 999424411 and 999421166.
புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக எங்களுடைய கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு வரக்கூடிய டிசம்பர் மாதம் மதுரையிலே நடைபெற இருக்கிறது. அதேபோல் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்தப் பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் நேற்று முதல் ஒரு மாதத்திற்கு கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சியாக நேற்று தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஒன்றியம் ஆனந்தாவிலே துவங்கி நேற்று 15 கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இன்று மணக்கரையிலே துவங்கி 15 கிராமங்களுக்கு இன்று மாலை 4:30 மணியிலிருந்து சுற்றுப்பிரயாண நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக மே 31ஆம் தேதி வரையிலும் ஒரு மாதத்திற்கு இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றன. இதில் மிக முக்கியமாக நாங்கள் இந்த புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாட்டை குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு அந்த மாநாட்டிலே பெருந்திரளாக கலந்து கொள்வதற்கு உண்டான ஆயத்த பணிகளைத்தான் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய பணிகளை துவங்கிவிட்ட நிலையில் நாங்களும் கிளைதோறும் கட்சியை வலுப்படுத்தக்கூடிய பணியும் நாங்கள் துவங்கி அதை இப்பொழுது நடத்தி வருகிறோம். மாநாடு 2026 சட்டமன்ற தேர்தல் மற்றும் இந்த ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் அனைவரையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற ஒரு லட்சியத்தை நோக்கி நகர்த்துவதற்காகத்தான் அந்த மாநாடு நடத்தப்படுகிறது.
இல்லை, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னா அப்போ நீங்கள் திமுக அதிமுக கூட்டணியில் இல்லையா?
இல்லை, இப்போ கூட்டணியை பற்றியெல்லாம் இன்னும் நாங்கள் பேசுறதுக்கு நாளுங்க.
இல்லை, நான் கேட்க
இல்லை, கூட்டணியை பற்றி பேசுவதற்கு இன்னும் அது இன்னும் நாள் இருக்கிறது.
சரி
ஆனால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது ஒரு கொள்கை சார்ந்த விஷயம். தமிழகத்தில் கடந்த பல வருடங்களாகவே தனி கட்சி மட்டுமே ஆட்சியில் இருக்கிறது, ஒரு கட்சி மட்டுமே ஆட்சிக்கு வருகிறது. அதை மாற்றி கூட்டணி என்று சொன்னாலே கூட்டணி ஆட்சிதான் என்ற ஒரு கொள்கை தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்ற அந்த லட்சியத்தை, அந்த மிஷன், அந்த விஷனோடு நாங்கள் எங்களுடைய நகர்வுகளை நாங்கள் செய்து வருகிறோம்.
சரி சார், நகர்வுகளை செய்து வரே கரெக்டு. அப்படிங்கும்போது நீங்கள் இரண்டு இதுலேயுமே நீங்கள் அங்கே வகிக்க முடியாத.
இல்லை, இப்பொழுது நான் கூட்டணியை பேசுவதற்கு உண்டான தருணம் இல்லைங்க.
ம்.
ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்தை நாம் தெளிவாக, பொதுவான விஷயம் இது தமிழ்நாட்டில் இனிமேல் தனி கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு வரணும்.
அது வந்து கூட்டணிகள் என்று சொன்னாலே அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை சார்ந்த விஷயத்தை தமிழக மக்கள் மத்தியில், அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலே, அனைத்து அரசியல் கட்சிகள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்கள் எடுத்து செல்கிறோம். இதுதான் இப்பொழுது நாங்கள் செய்யக்கூடியது. இது கூட்டணியா இது என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது எந்த கூட்டணிங்கிறத பற்றி பேசுறதுக்கு தருணம் கிடையாது. அதுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. ஆனால் 2026 எல்லா சமுதாய மக்களுடைய பிரதிநிதித்துவமும் அதில் இருக்கணும். கூட்டணியில் பங்கேற்கக்கூடிய கட்சிகள் எல்லோருமே அமைச்சரவையில் பங்கேற்க வேண்டும் என்ற அந்த கொள்கை சார்ந்த விஷயத்தை வந்து பல அரசியல் கட்சிகளும் தனித்தனியாக சொல்லி வருகிறார்கள். அது ஒரு கொள்கையாக சொல்ல அதை வந்து அந்த கொள்கையை முன்னெடுத்து வந்து புதிய தமிழகம் கட்சி இந்த மாநாட்டையே நடத்துகிறது.
இல்லை கட்சி இப்போ அரசியல் கட்சியில எல்லா அனைத்து பிரிவினரும் தான் அங்கம் வகிக்காங்களா?
இல்லை, அதாவது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இப்போ வந்து எங்களுடைய கட்சியினுடைய நோக்கம் மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமை. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அவங்க வந்து வேறொன்று வச்சுக்கிறாங்க. தேசிய அரசில் வந்து வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு கொள்கையை வச்சிருக்குது, காங்கிரஸ் கட்சி ஒரு கொள்கையை வச்சிருக்குது. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு கொள்கையை வைத்திருக்கிறார்கள். எல்லோரும் ஒரே கொள்கையோடு கிடையாது. ஆனால் மினிமம் காமன் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச அம்ச திட்டத்தோடு ஆட்சி அதிகாரத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டுங்கிறதா புதிய தமிழக கட்சியினுடைய ஒரு கொள்கை. இது வந்து ஒரு புதிய ஒரு வடிவம் கொடுக்கிறோம். தமிழக அரசியலுக்கு வந்து ஒரு புதிய வடிவம் கொடுக்கிறோம். ஆட்சி அதிகாரம் வருகின்ற பொழுது என்ன ஜனநாயகம் என்று சொன்னால் எல்லோரும் பங்கேற்கணும். எல்லோரும் பங்கேற்றால் தான் அது வந்து ஆட்சியாக இருக்க முடியும். எல்லோரும் ஓட்டு போட்டு ஒருத்தர் மட்டுமே ஒரு குடும்பமோ ஒரு தனி நபரோ அல்லது யாராக இருந்தால் அது வந்து அது ஆட்சியாக அனைத்து மக்களுக்கான ஆட்சியாக கருத முடியாது. எனவே இது வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கான ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி, இது வந்து சம பங்கு சம உரிமை என்பதை பேச்சளவில் இல்லாமல் செயலளவு கொண்டு வரக்கூடிய ஒரு கொள்கையை நாங்கள் வந்து முன்னெடுக்கிறோம். இது யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் யாருங்கிறதெல்லாம் காலப்போக்கில் தான் தர முடியும். எனவே எல்லோரும் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்பதுதான், எல்லோரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்கிறார்கள். தனித்து எந்த கட்சியும் ஆள முடியாதுங்கிறது இப்பொழுது நிதர்சனமான உண்மை. எனவே எல்லோரும் சேர்ந்து ஆளணுங்கிறது தான் யதார்த்தமாகுது. எல்லாரும் வந்து நாங்கள் எதுக்கு வந்து தனி கொடி வச்சுக்கிறோம், தனி கட்சி வச்சுக்கிறோம்னு சொன்னால் அது எல்லா கட்சிகளுமே வந்து நாங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகணும், தமிழ்நாட்டை ஆட்சி ஆளணும்னு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்குண்டான சாத்தியம் இல்லை. எனவே எல்லோரும் சேர்ந்து அந்த ஆட்சியில் பங்கு பெறுங்கிறது தான் யதார்த்தமாக இருக்க முடியும். எனவே அந்த யதார்த்தத்தை நோக்கி எல்லோரும் பயணிப்போம்ங்கிறது தான் என்னுடைய அழைப்பு, என்னுடைய அந்த அந்த ஒரு கொள்கையை முன்னெடுக்கிறோம். நேற்றைய தினம் வந்து இந்திய அரசு திடீரென்று சாதிவாரி கணக்கெடுப்பை ஏற்றுக்கொண்டு அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று கொள்கை ரீதியாக அறிவித்திருக்கிறார்கள். இதில் புதிய தமிழகம் கட்சிக்கு சிறிதும் உடன்பாடு கிடையாது. காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்தில் வந்து மத ரீதியாக பிரிவினை உண்டாக்குகிறார்கள் என்று சொல்லப்பட்டது. BJP மதம் சாதி ரீதியாக எதுவும் இல்லாமல் இந்திய தேசம் என்ற ஒற்றை அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சரிசமமாக பாதிக்கப்பட வேண்டும், தேசம் ஒன்றுதான் ஒற்றை குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் BJP தங்களுடைய கொள்கையை சொல்லி வந்தது. இப்படிப்பட்ட நிலையில் பல அரசியல் கட்சிகளும் மாநில அளவில் பீகாரில் நிதிஷ்குமார், அதுபோல் சில அரசியல் கட்சிகள் சாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லி வந்தார். இந்திய தேசம் ஏற்கனவே மத ரீதியாக பிளவுண்டு ஒரு தேசத்தையே நாம் இழந்திருக்கிறோம். இந்தியாவினுடைய பரந்துபட்ட பாரத தேசம் மத ரீதியாக பிளவுண்டு அதனால் இன்று வரையிலும் பிரச்சனையை நாம் சந்தித்து வருகிறோம். கடைசியாக பகல்காம் பிரச்சனை கூட அது ஒரு மத ரீதியான பாதிப்பின் காரணமாகத்தான் அந்த 26 பேர் உயிரிழந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது பொருளாதாரத்தில். உலகளவில் 5வது 6வது இடத்திலே பொருளாதார ரீதியாக வலுவடைந்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொல்லுவது அது ஒரு முற்போக்கான நடவடிக்கையாக நான் கருதவில்லை, புதிய தமிழகம் கட்சி கருதவில்லை. அதை ஏதோ சில அரசியல் நிர்பந்தங்களுக்கு ஆளாகித்தான் BJP இதை அறிவித்திருப்பதாக பார்க்கிறோம். இது ஒரு பேக்வேர்ட், இது ஒரு பிற்போக்குத்தனமான நடவடிக்கையாகவே நான் பார்க்கிறேன். மேலும் சாதி வாரியான கணக்கெடுப்பு என்பது ஒவ்வொரு சாதி வாரியாகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் யாரெல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்ற அந்த சாதி வாரியான சொத்து கணக்கும் எடுக்கப்படுமா? எல்லோரும் எத்தனை தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு வருமா? இந்திய அரசாங்கத்தின் ஆளுமையில் அமைச்சர்கள் பதவிகளில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு வருமா? ஒரு மாநில ரீதியாக அந்த கணக்கெடுப்பு வருமா? எத்தனை கார்களை எந்தெந்த சாதி வைத்திருக்கிறார்கள் என்ற கணக்கெடுப்பு சொல்வார்களா? இதெல்லாம் எங்கே போய் முடிவது? இப்படியெல்லாம் போனால் இது மீண்டும் எல்லோருத்தையும் சாதி உணர்வுகளை மறந்து அப்படியே இருந்தாலும் கூட அதையெல்லாம் மெல்ல மெல்ல மறக்கடித்து எல்லாத்தையும் ஒரு தேசத்தினுடைய அங்கத்தினர்களாக உருவாக்குவதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும். தவிர மீண்டும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சாதியை நிரந்தரமாக நிலைகொள்ளச் செய்துவிடும். இதனுடைய ஆபத்துக்கள், இதனுடைய பாதிப்புகள் மிகப்பெரிய ஆபத்தாக கூட முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை கணக்கிலே கொண்டு கொள்ளாமல் எப்படி BJP இதை அறிவித்தது என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
இதை இன்னைக்கு வரையிலும் இந்திய அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமையை கூட இந்த நிமிடம் வரையிலும் அனைத்து மக்களும் நுகரக்கூடிய வகையில் செய்ய முடியாத ஒரு அரசுகள் இருக்கிற போது, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை இந்திய அரசியல் சாசனத்துடைய ஆன்மாக இருக்கின்ற பொழுது அதை நடைமுறைப்படுத்துவதற்கு கூட இன்று வரையிலும் கூடிய இந்தியாவினுடைய வருவாய்த்துறை, அதாவது இந்தியாவினுடைய பெரிய பியூரோகிரசி என்று அழைக்கப்படக்கூடிய IAS, IPS அதிகாரி கூட தயாரிக்கப்படாத நிலையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் எப்படி செய்வீங்க? எந்த சாதி, ஒரு சாதியில் 100 கூறுகள் இருக்குது. ஒவ்வொரு சாதியை எடுத்துட்டா 100 கூறுகள் இருக்குது. நீ எந்த கணக்கெடுத்து எந்த சாதியை நீ சொல்ல போகிற, அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க? உங்ககிட்ட சாதி வாரிய கணக்கெடுத்து என்ன செய்ய போகிறீங்க? இந்த நாட்டில் இருக்கிற சொத்து சுகங்களை எல்லாம் சமமாக கூறு போட்டு, நிலங்களையெல்லாம் முதல்ல கூறு போட்டு எல்லா சாதிக்கும் சமமாக கொடுக்க போகிறதுக்காக உங்களுக்கு திட்டம் இருக்குதா? முதல்ல இந்த சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்வதற்கு உண்டான அடிப்படை காரணம், நோக்கத்தை மத்திய அரசு தெளிவுபடுத்தாமல் இதை எந்த காரணத்தை கொண்டும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்பதே என்னுடைய வேண்டுகோளாகும்.